வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். இன்னைக்கு பேப்பரில் ஒரு செய்தியை போட்டிருக்காங்க, மாவட்ட செய்தியில், கேரளா போல் நூறு நாள் வேலை திட்டம் இது தமிழ்நாட்டில் அமுலாகுமா அப்படின்னு. கேரளாவில் எப்படி பண்ணுறாங்கன்னா, ஒரு இருபது ஆள் எனக்கு தேவை, ஒரு ஐம்பது ஆள் எனக்கு தேவை, நாற்று பிடுங்க தேவை, கரும்பு வெட்ட வேணும், களை எடுக்க வேணும், எதுக்கோ ஒரு வேலை வேணும்னா அங்கே கிராம பஞ்சாயத்தில் போய் பதிஞ்சிடணும். அவங்க இத்தனாம் தேதி இருபது ஆள் அனுப்பிடுவாங்க. உங்களுக்கு சனிக்கிழமை வேணும், ஞாயிற்றுக்கிழமை வேணும், திங்கக்கிழமை இத்தனை அத்தனை நாள் வேணும்னா அத்தனை நாள் அவங்க அனுப்பிடுவாங்க. அந்த மாதிரி திட்டத்தை இங்கே கொண்டு வாங்க, அப்படி இந்த இந்த திட்டம் வருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் எடுத்துக்காங்க. அதுலேயே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விவசாய சங்கத்தை சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த நடுக காலங்களில் கரும்பு வெட்டக்கூடிய காலங்களில் கிராம வேலை வேணாம் அப்படின்னு இருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த நேரத்துல தான் ஆளு பற்றாக்குறை இருக்கிற மாதிரி வேற நேரத்துல ஆளு பற்றாக்குறை இல்லைங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க, மூடி மறைக்கிறாங்க. அது உண்மை இல்லை, இந்த திட்டமே தேவையில்லைன்னு நம்மளுடைய கருத்து. இதுக்கு இடையில நேத்து ஒரு பிரச்சனை, திண்டுக்கல் மாவட்டத்துல வடமதுரை பக்கத்துல மோர்பட்டிங்கிற ஊர்ல வேலைக்கு போயிருக்காங்க. ஒரு ஐம்பது பேர் வேலைக்கு போயிருக்காங்க இந்த கிராமத்துல. போன உடனே அந்த கிராமத்துல சிவசக்திங்கிறவர் சும்மா கையெழுத்து போட்டுட்டு வண்டியில ஏறுங்கடா, காரை கொண்டாந்து போய் ஒரு மூணு காரை ஏற்றிக்கிட்டு எல்லாரும் கையெழுத்து போட்டியலா போட்டாச்சு, வண்டியில ஏறு, திமுக கட்சியில சேர்ந்துட்டு வருவோம், உங்களுக்கு பூரா உறுப்பினர் ஆக்க போய் அப்படின்னு சொல்லி வண்டியில ஏற்றி அவர் கொண்டு போயிட்டார். அங்கே உள்ள நாலஞ்சு பேர் எதிர்கட்சிக்காரன் கூட்டி கொண்டு பிடிஓட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன், இந்த மாதிரி வந்தாங்க போனாங்க கையெழுத்து போட்டாங்க, திமுக சேர போறோம்னு அந்த பிரசிடென்ட் கூட்டி போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அவன் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். பிடிஓ உடனே பெரிய என்னமோ காணாத கண்டது மாதிரி பதறி அடிச்சு வேர்த்து விறுவிறுத்து வண்டி எடுத்துட்டு வந்து ஓடி கலாய்க்கு போனா மொத்தம் நாற்பது பேர் வேலை பார்க்குற இடத்துல ரெண்டு பேர் தான் இருந்திருக்கேன். ரெண்டு பேரும் எங்கடா நான் ரெண்டு பேரும் தூங்குறேன் மம்புட்டியை தலையில வச்சுக்கிட்டு. அது என்னடான்னு கேட்டா, என்ன என்ன எங்கப்பா எத்தனை பேர் வேலைக்கு வந்தியா, யார் என்ன எங்க தூங்குற அப்படின்னு கேட்டா, ஆமா கிராம வேலைக்கு வந்தேன். அப்ப என்ன தூங்குற, என்னங்க புதுசா கேக்குறியா, எப்பவுமே தூங்குறதானாங்க, இன்னைக்கு என்னங்க நீங்க புதுசா வந்திருக்கீங்க, நீங்க வந்ததே இல்லையா, புதுசா வந்திருக்க பிடிஓ நீங்க அப்படின்னு அந்த அம்மா கேட்க, அவன் உடனே ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் போயிட்டாப்புல. இங்க திமுக சேர்றதை வச்சு அவங்க நீங்க பெருமைப்படணும். என்ன காரணம்னு சொல்றீங்க கேளுங்க. வேறு எல்லா இடத்துலயுமே வேலைக்கு போறோங்கிற அடிப்படையில் சும்மா தூங்குறாங்க. வேலை இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க, கையெழுத்து போடணும். அவன் நூறு நாள் கட்டாயம் பார்க்க சொல்றேன். அது வேற நூத்தம்பது நாள் வேற இப்ப கொண்டு வர்றாங்க. இதுல நூத்தம்பது நாள் சும்மா தூங்குறாங்க, வேலை எதுவுமே கிடையாது. என்ன வரப்ப எங்க ஊர்ல ஒரு ரெண்டு பக்கம் ரோடு, நடுவில் ஒரு திண்டு மாதிரி இருக்கு. அவளே மிஞ்சி போனா ஒரு பத்து செடியை பிடிங்கி ஒரு அரை மணி நேரம் ஒரு ரெண்டு ஆள் போனா பிடிங்கி போடலாம். இதை கொண்டு ஒரு நூறு ஆள் அடைச்சு விடுறேன் சட சடன்னு. ஏன்னா வேலை பார்த்தே ஆகணும்ல, கவர்மெண்ட் உத்தரவு போடுறானா நூறு நாள் வேலை நீ கொடுத்தே ஆகணும் அப்படின்னு. அவன் போய் புடுங்கிட்டே இருக்கியான் ஒன்றரை மணி நேரமா. ஒன்றரை மணி நேரம் என்னப்பா பண்றீங்க இங்க அப்படின்னு சொன்னா, வேற வேலை இல்லை, வேற எல்லா பக்கமும் தண்ணி கிடக்கு, அதனால இதை புடுங்க சொல்லியிருக்காங்க. அதை எதுக்கு புடுங்குற, நல்லா தானே இருக்கு, ரோடு பக்கத்துல செடி இருக்காதா, ரோடு பக்கத்துல புல்லு பிடிச்சி இருக்காதா, அதை எதுக்கு நீ புடுங்குற, அவர் சும்மா இருந்துட்டு போதையா, அதை எதுக்கு நீ புடுங்குற? அப்ப என்னன்னா இவங்க நூறு நாள் வேலை திட்டத்தை பாக்கணுங்கிறதுக்காக ஒரு வேலையை கொடுக்குறாங்க, அந்த வேலை இல்ல அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கு. என்னைய கேட்டா இது ரெகுலரா நடந்துகிட்டே இருக்கு. அந்த மாதிரி திமுக கொண்டு இன்னொரு நாளைக்கு அண்ணா திமுக கூட்டிப்போம், இன்னொரு நாளைக்கு வேற காங்கிரஸ் கூட்டி போ, இன்னொரு நாளைக்கு பாரதிய ஜனதாக்காரன் கூட்டி போ, என்ன காரணம்? அப்பதான் இந்த வேலை நிக்கும். இந்த வேலை நிப்பாட்டணுங்கிறதுக்கு நான் முயற்சியா இருக்கேன். அது மாதிரிதான் அதுக்குண்டான அதுக்கு உரம் போட்டுக்கிட்டே ஒவ்வொரு வேலையும் வந்துகிட்டே இருக்கு. கவர்மெண்ட் ஒன்னொன்னா கணக்கு பண்ணிக்கிட்டே இருக்கேன் பாத்துக்க. உனக்கு தெரியாதுன்னு நினைக்கிற கவர்மெண்ட்டுக்கு ஒவ்வொரு நாளும் நீ போய்கிட்டு இருக்க சேட்டை ஊரா இங்க கணக்கு ஏறிக்கிட்டே இருக்கு. இந்த திட்டம் சீக்கிரம் நிக்க போகுது, இந்த திட்டம் சீக்கிரம் நிக்க போகுது. ஏன் ஓட்டு போயிருங்கிறதுக்காக இந்த திட்டத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை உடனே உடனே தண்ணி தலையில தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் வீட்டுக்கு கட்டி விடுது. அவன் பாத்துக்கிறேன் வேலை உழைப்பு திறனே குறைஞ்சு போச்சு. நாட்டுல ஆளே கிடைக்காது. பார்த்து கேரளாவில் புது மாதிரியா தெரியும், புது மாதிரி என்ன நக்கிட்டேன். கேரளாவில் இருபது பேர் கொண்டு உடனே போ பதிங்க பஞ்சாயத்து போர்டுல இருந்து ஆளை அனுப்பி விடுவாங்க. ஏன் ஆளே கிடையாது அங்க? இன்னும் கொஞ்சம் வேணா ரஷ்யால இருந்து இறக்குமதி பண்ணுங்க ஆளை. அவனு பிள்ளைல இருந்து அங்கே ஆள்ல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே இறக்குமதி பண்ணு, இங்க ஆள் வரமாட்டேங்கிறேன். பாகிஸ்தான்ல இருந்து, ரஷ்யாவில இருந்து, ஜெர்மனில இருந்து இங்க ஆள் கிராம வேலையில தவிர வேற வேலைக்கு போக மாட்டேன்னு சத்தியம் பண்றேன். கூப்பிட்டா அழுகுறேன், கூப்பிட்டா கை வால் வலிக்குது, சும்மா நினைச்சு கோட்டை போட்டு படுத்துக்கிறேன். அதனால வேற நாட்டுல இருந்து இறக்குமதி வேணா வேற வேலைக்கு போ. இது என்ன பேச்சு? இது என்னையா பேச்சு? இப்ப இது பெரிய ஆபத்தான விஷயமா போய்கிட்டு இருக்கு பாருங்க. ஒவ்வொரு விஷயம் பாருங்க, பாக்குறது பூரா சேட்டையான வேலை. ஒண்ணுமே வேலைக்கு ஆள் கிடைக்கல. நம்ம குமிச்சம் போட்டு நம்ம வருத்தத்துல இருக்கா, அதை உட்கார வச்சுக்கிட்டு மம்புட்டி தலையில வச்சுக்கிட்டு தூங்குறதுக்கு அங்க இங்க ஆளை காணாம தேடிக்கிட்டு இருக்கேன். அவன் என்னமோ இருபத்தஞ்சு பேர் முப்பது பேருக்கு திமுக சேர போனா இங்க வந்து இடத்த போக கட்டிடுவாரு. அவனும் தூங்கத்தான் போறேன் மம்புட்டி வச்சுக்கிட்டு. அதனால அவன் அங்கேயே போய் இடத்தையே போயிட்டு வந்து ஏதோ பிரியாணி போட்டோம் கிடைக்கும், ஒரு குவார்டர் கொடுப்பாங்க. அவன் நூறு இரநூறு கொடுப்பேன். இங்கே ஒரு முந்நூறு, அங்கே ஒரு இரநூறு, ஐநூறு அப்படி நல்லா இருந்துட்டு போட்டு விடு. இங்க வந்து என்ன கூட முந்நூறுவா வருமானம் குறையும், அங்கே கூட இரநூறுவா கிடைக்குது. அதை பத்தி ஒண்ணும் இல்லை. இதுக்கெல்லாம் நான் ஆதரவு தான் தெரிவிக்கிறேன். ஏன்னா இதே மாதிரி எல்லா ஊரும் இப்படியே பண்ணணும். கையெழுத்து போடுங்க, அதிமுக சேர போறா ஒரு குரூப், ஒரு குரூப் பாரேசனார் சேரப்போ, ஒரு குரூப் காங்கிரஸ் சேரப்போ, ஒரு கட்சியாக சேர்த்தப்போ கையெழுத்து போட்டுரு, வேலையை முடி. கூடிய வேறு ரெண்டு மாதம் இந்த வேலையை தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி எல்லாரும் வீட்டுக்கு போகணும் வெட்டி விட்டுறேன். இதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன். இதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன். மோர்பெட்டியில் நடந்ததை நான் வரவேற்கிறேன். மோர்பெட்டியில் நடந்தது வெளியே வந்துருச்சு. இன்னும் பால் பெட்டி கூழ் பெட்டி எல்லாம் வந்துடும். நீ ஒன்னா பின்னாடி வந்துகிட்டு இருக்கு பொறுங்க. அந்த நாலு புல் நாலு சரிவுல இருக்கக்கூடிய நாலு செடியை வெட்டுறதுக்கா இரநூறு பேரு இரநூறு பேர் இதுக்கு வேலை கேட்டா சும்மா சாச்சி விடுறாங்க. ஏன் இப்போ வயக்காட்டுல ரோடு கிட்ட புல்லு இல்லாம என்ன பண்ண வேணா புல்ல போட சிச்சிட்டு மார்வலா வேணா போட்டு விடுங்களா, நல்லா இருக்கும். மார்வலா போட்டு விடுங்க, நல்லா இருக்கும்.